About சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cook With Comali season 5ஓட இந்த வாரத்தோட இன்னும் ஒரு சில ப்ரோமோஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 5 ப்ரோமோ கிட்ட வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே வந்து நம்ம பார்த்துருந்தோம். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் ஸ்பெஷல், நிறைய கிட்ஸ் வந்து உள்ளே வராங்க. ஸோ I think எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரியல்ஸில் குட்டி குட்டி வேஷத்தில் நடிக்கிற எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க போல். ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோஸில் வந்து பயங்கர கலகலன்னு அந்த செட்டையே வந்து மாற்றிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் இந்த ப்ரோமோஸ் எல்லாமே பார்க்கும்போது வந்து தெரிஞ்சுது. ஸோ இன்றைக்கி அந்த கிட்ஸ் எல்லாருமே வந்து கூட்டிகிட்டு வந்து என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, சனிக்கிழமை வந்து கோமாளிகளை சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ் நடக்கும் போல். ஸோ குக்குகள் எல்லாமே வந்து அந்த குழந்தைகளை யாராவது ஒரு குழந்தையை சூஸ் பண்ணி அவங்கள வந்து உள்ளே அனுப்பணும் போல், கோமாளிகளை வந்து கூப்பிட்டு வர்றதுக்கு. ஸோ அதில் வந்து செம ஃபன் வந்து நடக்கிறது பார்க்க முடியுது. அதில் ஒரு ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம vtvganesh அவர்கள் வந்து எனக்கு அன்சிதா வேணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு குட்டி பையன்கிட்ட வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்க போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அறந்தாங்கி நிஷாவை வந்து கூப்பிட்டு வந்துடுறாரு அந்த குட்டி பையன். அதுக்கப்புறமா கூப்பிட்டு வந்தோடனே வந்து பயங்கரமாக வந்து நம்ம vtvganesh வந்து ஷாக் ஆகி ஏன்டா இவங்களை கூப்பிட்டு வந்த அப்படின்னு கேட்க அந்த பையன் இருந்துட்டு, நீங்கள் தானே யாராவது உள்ளே போனோடனே யார் பொம்பளை வயசில் கூப்பிட்டு பேசுகிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வர சொன்னீங்களா, அதனால தான் இவங்களை கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஃபன் வந்து நடக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ரோமோவில் வந்து ஷாலின் ஜோயா வந்து எனக்கு இந்த மாதிரி ஹைட்டாக இருக்கணும், அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அதாவது சொல்லி சொல்லி அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி இருக்கணும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க வந்து உள்ளே போயிட்டு அதுக்கு மாறாக வந்து யாராவது ஃபன்னாக வந்து கூட்டிகிட்டு வந்து அவங்க ஃபன் பண்ணுறதை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம பிரியங்காவுக்கு ஒரு குட்டி பையன், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க குட்டி பையன் வந்து கூட உட்காந்துட்ருக்கான். அப்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்க சமைச்சிட்டு இருக்கும்போது vtvganesh அவர்கள் வந்து ஏதோ ஒரு கீரையை ஏதோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க போல். அதை பார்த்துட்டு பிரியங்கா கிட்டே வந்து அந்த பையன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க நம்மளது எடுத்துகிட்டு போயிட்டாங்களே, நாம் அவங்கக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டு கேரட் அங்கேருந்து சுருட்டு வந்துடுறாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ரோமோவில் வந்து காட்டினாங்க. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ இதுதான் வந்து அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.